தொடர்ந்து நான் எதை செய்தாலும் எனக்கு அது வாழ்க்கையில தோல்வியாவே தாமா முடியுது, எனக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது, நான் செய்யற எல்லா முயற்சியும் எனக்கு தோல்வியாகுது, எனக்கு வியாபாரம் சரியில்லை, நான் ஒரு வேலைக்கு போனா அதுவும் சரியில்லை, எதுவுமே என்னால செய்ய முடியல, தொடர்ந்து எனக்கு தோல்வியே தான் இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறார், வெற்றி அப்படிங்கிறத என் வாழ்நாள இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நமக்கு எது வெற்றினும் தெரியல, எது தோல்வி அப்படின்னும் தெரியல. வெற்றி அப்படிங்கிறது நாம் வாழ்க்கையில் கருவில் உதித்த நாளிலேயே நமக்கு கிடைத்து விட்டது. என்றைக்கு தாயினுடைய கருவில் நாம் ஒரு கருவாக ஒரு குழந்தையாக உருவானோமோ அதுவே முதல் வெற்றி. அப்ப எங்க தோல்வி அடைகிறோம் தெரியுமா? மரணம் என்பதில் தான் நமக்கு தோல்வி என்பது வருகிறது. அதை மாற்றவே முடியாது. நடுவுல வர்ற எல்லாமே நாம் எடுக்கக்கூடிய முயற்சி. யாருக்கு தோல்வி அப்படிங்கிறது வரும்? முயற்சிப்பவனுக்கு மட்டும்தானே தோல்வி அப்படிங்கிறது வரும். என்ன கேட்டா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? முயற்சி செய்பவனே வெற்றியாளன். முயற்சி செய்தாலே அது வெற்றி தான். நீங்க அதற்கு இப்ப கிடைச்சிருக்க கூடியதுதான் தோல்வியே தவிர அது நிரந்தரமானது அல்ல. போன வழி தப்பா இருக்கலாம், அந்த வழியில போகாம வேற வழியில போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி அப்படிங்கிறது இன்னொரு வழியில நிச்சயமாக இருக்கும். நான் முயற்சித்த பாதை வேண்டுமானால் நமக்கு மாறி இருக்கலாமே தவிர இந்த முயற்சிக்கு தோல்வி என்பது பரிசு அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க.